ஆங்கிலம் கற்பது அவமானம் என்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் கோலப்போட்டி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் நாஞ்சிக்கோட்டையில் உள்ள சேகர் காலனி பகுதியில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் கோலப்போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இதில் இதிகாசங்களை விட இங்கிலீஷ் கட்டாயம், வேதங்களை விட வேலைவாய்ப்பு முக்கியம், ஆங்கிலம் கற்போம் ஆங்கிலத்தை ஆள்வோம் என பல வாசகங்கள் வண்ண வண்ண கோலங்களில் வரைந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குணேஸ்வரி, கண்காணிப்பாளர் கல்யாண சுந்தரம் மற்றும் தன்னார்வலர் ஆர்த்தி ஆகியோர் தலைமையிலான அறக்கட்டளை குழுவினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.